வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி இப்படி பல பரத்து கொண்டிருக்கும் போது திமுக கூட்டணி பற்றி வீடியோ போடுவோம். இப்போ அதிமுக கூட்டணி, எடப்பாடி பழனிசாமி வந்து தனியாக வந்தார், கூட யாருமே வரல. திமுக கூட்டணி உடையும்னு நினைச்சாரு, உடையல. விசிகே வரும்னு நினைச்சாரு, வரல. காங்கிரஸ் வரும்னு நினைச்சாரு, வரல. அதுக்கப்புறம் இந்தியா கூட்டணியை திட்டுறாரு. திடீர்னு பார்த்தா ஓபிஎஸ் வந்து ரெட்டலையில் நிற்பேன்னு இன்னைக்கு சொல்கிறாரு. நம்ம பேசிட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்கிறாரு. அப்போ எடப்பாடி கிட்ட யாருமே வரல. இவ்வளவு தூரம் வராமல் இருக்கக்கூடிய எடப்பாடி டெல்லியிலேருந்து அமித்ஷா வந்து கதவுகள் திறந்திருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே அதெல்லாம் கதவெல்லாம் இல்லை, நாங்கள் எப்பயோ உங்கள் கதவு மூடியாச்சுன்றாங்க. இன்னொரு பக்கம் அண்ணாமலையை ஆர்வி உதயகுமார் வந்து ஜெயக்குமார்லாம் திட்டுவார். திடீர்னு ஆர்வி உதயகுமார்லாம் இறங்கி பேசுகிறார் நத்தம் விஸ்வநாதன். அப்போ அண்ணாமலையும் திருப்பி பேசுகிறார். அப்போ வாக்குவாதம் பெரிய அளவுக்கு முற்றுகிறது. இன்னைக்கு அண்ணாமலை நேற்று சாயங்காலம் ஒரு சொன்னது இன்னைக்கு எல்லா சேனல்லையும் வரும். அதில் என்ன சொல்கிறாரு, நான் லேகியை வைக்கிறவன் தான், இந்த லேகியத்தை வாங்கி சாப்பிட்டா குடும்ப ஆட்சி போயிடும், தவழ்ந்து ஆட்சி நடத்துபவர்கள் இருக்க மாட்டார்கள் அப்படின்னா எடப்பாடியை ஸ்ட்ரெயிட்டாக அட்டாக் பண்ணுறாரு. நம்ம ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம், நம்ம பதிவில் பாருங்கள், எடப்பாடியா அண்ணாமலையா அப்படிங்கிற மாதிரியான விஷயம் ரெண்டு பேருக்கும் அந்த யுத்தம் பெருசாயிட்டு இருக்கு. நம்ம பார்வையில் சொல்லும்போது அண்ணாமலையை விட எடப்பாடி ஜெயிப்பார் அப்படின்னு நம்ம ஏன் சொல்கிறோம்னா, அவருடைய நடவடிக்கைகள், கட்டமைப்புள்ள கட்சி. நீங்கள் என்னதான் டெல்லியில் இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய செல்வாக்கு இங்கே ஆள் பிடிக்கிற இடத்துல தான் இருக்கீங்க. உட்கட்சி பிரச்சனை இது எல்லாத்த பற்றி சொல்லும்போது அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் இல்லைங்க, அண்ணாமலை முதல்வர் ஆயிடுவார்னு நம்ம என்ன சொல்கிறோம், அண்ணாமலை பிரதமரே ஆகணும், அந்த அளவுக்கு அவருக்கு தகுதி இருக்குது. சமீப கால அவர் பேச்சு எடுத்து பார்த்தாலே தெரியும், தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு அரசியல்வாதி பேசிவிட்டு சில சமயம் தவறாக இருந்தால் மன்னிப்பு கேட்பாங்க. நான் மன்னிப்பே கேட்க மாட்டேன், அதுவே ஒரு கௌரவ குறைச்சல் நினைக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி அண்ணாமலை. அது வந்து தவறு நம்ம நினைக்கிறோம், அவர் எப்படி ஃபீல் பண்ணுறாருன்னு தெரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணாமலையை டார்கெட் பண்ணி எடப்பாடி பழனிசாமி அதிமுக குறிப்பாக பண்ணுற விஷயங்கள் இது அண்ணாமலைக்கு எரிச்சல் ஊட்டியிருக்குது. யார் ஜெயிக்க போகிறார், எடப்பாடி பழனிசாமியோட கணக்கு என்ன? குறிப்பாக 12 தொகுதிகளை குறிவைத்து எடப்பாடி பழனிசாமி வேகமாக காய் நவுத்திட்டு இருக்கார். அந்த தொகுதிகள் என்ன, என்னென்ன பண்ண போறாங்க, 32% இலக்கு, இது எல்லாத்த பற்றி தான் இந்த பேச போகிறோம். முதல்ல ஒரே விஷயம்தான், தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிஜேபியை எதுக்கலைன்னா ஓட்டு வாங்க மாட்டோம்னு முதல்ல சொன்னோம். அப்புறம் சொன்னோம், இல்லைங்க அவர் பாருங்க எதுக்கு ஆரம்பிச்சிருவாரு, இல்லைன்னா அவருக்கு வந்து ஓட்டு போயிருன்னு அவருக்கு தெரியும் பாரு, அதே மாதிரி எதிர்த்தாரு. இப்பவும் சொல்கிறோம், நம்ம தான் சொன்னோம் இல்லைங்க அந்த கூட்டணி ரெண்டு பேரும் சேருவதற்கான வாய்ப்பே இல்லை. பழைய பதிவு பாருங்க, சேருவதற்கான வாய்ப்பே இல்லை, ஏன்னா எடப்பாடி பழனிசாமி சேர்ந்தா அவருக்கு பிரச்சனைன்னு அவருக்கு தெரியும்னு அதே மாதிரி நடந்தது. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, எல்லாரும் சொல்ற மாதிரி இல்லைங்க போச்சு கீச்சுங்கிறாங்க. மறுபடியும் நம்ம சொல்றோம், ஒருவர் அமைதியாக இருக்கிறார் என்றால் 1000 அர்த்தம் இருக்கும். எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா? உங்களுக்கு எனக்குமே தெரியுது. எடப்பாடி பழனிசாமி தனியாக நின்னா கொஞ்சம் வலிமை கம்மிங்க, ஏதாவது ஒன்று பண்ணியாவது ஏகப்பட்ட பேரை உள்ளே சேர்க்கணும் அவர். அதற்கான வேலையில் தான் தொடங்கியாச்சு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி சென்னையில் இருக்கக்கூடிய நட்சத்திர ஹோட்டலில் சுதீஷ் அவர்களுடன் ரெண்டு பேர் போய் பேசுகிறாங்க. அதிமுக தரப்பில் தங்கமணி இன்னொருத்தரும் பேசுகிறார்.
சொல்லி ஆஃபர் கொடுத்தாச்சு, இவ்வளோ உங்களுக்கு கொடுக்குறோம் இவ்வளோ கொடுக்குறோன்ட்டு. இனிமேல் முடிவெடுக்க வேண்டியது அவங்க தான். என்ன ஒன்று, பிஜேபி தேமுதிகவை குழப்புது. எடப்பாடி பழனிசாமி பாட்டாளி மக்கள் கட்சியோ தேமுதிகட்டோ இந்த அளவுக்கு இறங்கி போகிறதுக்கான காரணம், அவர் என்ன நினைச்சாரு, திமுக கூட்டணியிலேருந்து யாராவது வருவாங்க, ஏதாவது ஒரு சலசலப்பு இருக்குன்னாரு. சலசலப்பு இல்லை. அப்படிங்கும்போது இனி எடப்பாடி பழனிசாமி வலிமையான கூட்டணி அமைக்கணும்னா பாட்டாளி மக்கள் கட்சியையும் தேமுதிகவை நம்பி இருக்கணும். நம்பி இருக்கோங்கிறது என்னன்னா ஒரு வலிமை ஏற்படுத்தி தீரணும். தனியாக நிற்கிறத விட ரெண்டு பேர் தான் நல்ல பலம் தானே. அதனால அரசியல்வாதி என்பவர் தனக்கு ஆதாயம் என்றால் இறங்கி போக வேண்டும். நான் இறங்க மாட்டேன், நான் இப்படியே இருப்பேன் அப்படிங்கிறது சரியான அரசியல்வாதி. அதுதான் எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் உள்ள வேறுபாடு. எடப்பாடி பழனிசாமி இறங்க வேண்டிய இடத்துல இறங்குறாரு, அண்ணாமலை இறங்க மாட்டார். நான் பிடிச்ச பிடிக்கும் மூணே காலுங்கிறார். அது அரசியலில் சுத்தப்படாது. நீங்கள் திமுக ஜெயலலிதாமா எவ்வளோ பேர் எடுத்துக்காங்க. ஜெயலலிதாமா மூப்பனார் அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் மிகப்பெரிய பிரச்சனை தான். இன்னொன்று, ஜெயலலிதா கூட நரசிம்மராவ் கூட்டணி வைக்கிறங்கிறதுனால தான் மூப்பனார் வந்து தனி கட்சி ஆரம்பித்தார் தமாக. அந்த தமாகவுடைய தயவு வேணுமென்று முதலமைச்சரான ஜெயலலிதா அடுத்த ஆட்சியில் போகும்போது இறங்கி அவர் வீட்டுக்கு போய் கூட்டணி அமைச்சாங்க. அதே போல் எந்த ஜெயலலிதாவுக்காக ஜெயலலிதாவிட்ட கூட்டணி வைக்கிறாங்கன்னு மூப்பனார் வந்து தமமுக ஆரம்பித்தாரோ அந்த மூப்பனார் ஜெயலலிதாவுடன் கூட்டணி வச்சார். வரலாறு இருக்குதா இல்லையா? ஏன் ஜெயலலிதாவுக்கு தெரியாதா? ஏங்க அவர் நமக்கு எதிராக பண்ணார், அவரை எப்படி நம்ம போய் கூட்டணி வைக்க நினைச்சாங்களா? திமுகவுக்கும் பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் காங்கிரஸுக்கு எவ்வளோ சண்டை நடந்தது? அதுக்கப்புறம் திமுகவுக்கும் பிஜேபிக்கு எவ்வளோ சண்டை நடந்தது? எல்லாம் ஒன்றும் சேரல. மத்திய அமைச்சர்களே அங்கே வச்சாங்களே. இல்லை, அரசியல் அப்படிங்கிறது வந்து எல்லாம் சகஜமப்பா அப்படின்னு ஆகி போச்சு. இதில் வந்து அவங்க தப்பு இவங்க தப்பு நிறைய பேர் சொல்கிறாங்களே, எடப்பாடி பழனிசாமி துரோகி. அரசியலில் நீங்கள் கொஞ்சம் ஆழமாக யோசனை பாருங்க, எத்தனை துரோகி, துரோகத்தின் மொத்த உருவம் தாங்க அரசியல். இது தெரியாமல் அரசியல் துரோகம் பண்ணிட்டார் துரோகம் பண்ணிட்டார் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? இதான் நம்ம தொடர்ந்து ஒரே விஷயம் தான் சொல்கிறோம். நீங்கள் வந்து ஒரு கட்சியில் இருக்கீங்க, கட்சியில் இருந்துக்கிட்டு இப்போ எடப்பாடி ஓபிஎஸ் சமீப கால பேச்செல்லாம் பாருங்களா, அமித்ஷா சொன்னார் எடப்பாடி ஏற்றுக்கல. ஏங்க அமித்ஷா யாருங்க? அவர் என்ன இந்த கட்சிக்கு அவருக்கு சம்பந்தமா? ஏதாவது அவர் ரொம்ப பிச்சையாக போடுறாரு. அதிமுக நினைப்பா நினைக்க மாட்டார். இன்னொன்று அதிமுக என்ன பயம் வரும், என்னங்க பிஜேபி வளர்ந்துட்டு இருக்கு வளர்ந்துட்டு இருக்குங்கிறாங்க, அப்போ நம்ம கட்சி போயிடுவோம், நிர்வாகிகள்லாம் அவங்க ஒரு குழப்பத்தில் இருக்க மாட்டாங்க. இன்னும் குறிப்பாக நீங்கள் எம்ஜிஆரை திட்டுறீங்க, ஜெயலலிதாவை திட்டுறீங்க அப்படின்னா எப்படிங்க அதிமுக தொண்டர் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்க? நீங்களே சொல்லுங்கள். அதனால் இந்த விஷயம் எடப்பாடிக்கு சாதகம். என்ன ஒரு விஷயம்னா, எடப்பாடிக்கு ஒரே ஒரு விஷயம் இடிக்குதுன்னா 18.7% வாக்கு வாங்கியாச்சு போன தடவை. இப்போ அந்த வாக்கு சதவீதம் அதிமுக மட்டும் அந்த வாக்கு சதவீதத்தை மெயின்டைன் பண்ணும் ரெட்டை தலைமை இருக்கும் போதே நாடாளுமன்ற தேர்தலில். அப்போ இந்த தடவை அவருடைய இலக்கு 32ங்கிறாங்க. என்ன நினைக்கிறாரு? கோவை, திருப்பூர், அப்புறம் வந்து பொள்ளாச்சி உள்ளிட்ட அந்த மாவட்டங்களில் மட்டும் 54 தொகுதி இருக்குது. இதில் இப்போ அதிமுக 34 சட்டமன்ற தொகுதியில் எம்எல்ஏக்கள் இருக்காங்க. மொத்தமாக அதை குறி வச்சு பண்ணுவோம். அதனால தான் இப்போ நீலகிரியில் ஆ ராசா வைத்து போராட்டம் பண்ணதுக்கு காரணமே ஆ ராசா வந்து எம்ஜிஆர் திட்டிட்டார். அதை தாண்டி ஒரு சுயநலத்திலும் ஒரு பொதுநலத்திலும் ஒரு சுயநலம் என்னென்னா, எல்முருகன் அங்கே அந்த அளவுக்கு பிஜேபி வந்து பெருசாக வேலை செய்யுது. பட் ரெண்டு பேரும் டஃப் கொடுக்கும்போது நடுவில் ஈஸியாக ஜெயிச்சிடலாம், அதிமுகவுக்குன்னு பாரம்பரிய ஓட்டு இருக்குது, இறங்கி பார்க்கலாங்கிறது. அந்த இறங்கி பார்க்குறாங்கிறதுல அந்த இறங்கி பார்ப்பதற்கான விஷயங்களை இன்னைக்கு எடப்பாடி பண்ணிட்டு இருக்காரு. ஒரே ஒரு விஷயம்தான், வேலுமணியோ தங்கமணியோ எடப்பாடி பழனிசாமிக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்களா இல்லை மோடிக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்களா? ஆயிரம் இருந்தாலுங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி ஒரு கணக்கு போட்டுட்ருக்காரு. மறுபடியும் சொல்கிறோம், இந்த கணக்கு தப்பாகுமா ஆகாதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா 1 1 2 அது கணக்கில் வேணால் சரியாக வரலாம், அரசியலே சரியாக வராது. எடப்பாடி பழனிசாமி நம்ம பார்த்துட்டு இருக்க வரைக்கும் அவர் பிஜேபியை ரொம்ப வேகமாக திட்டுறது அவருக்கு கெயின். தொடர்ந்து இதான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்போ என்ன நடந்தது? பாட்டாளி மக்கள் கட்சிகிட்ட பேசி உங்களுக்கு எல்லாம் பண்ணிடுறோம், 8 தொகுதி கூட கொடுக்குறோம், எல்லா விஷயத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம், ஓகே. இது ஒரு பக்கம். அந்த பக்கம் பார்த்தா அன்புமணி என்ன சொல்லியிருக்காரு, எங்களுக்கு 7 தொகுதி கொடுங்க, ஒரு கேபினெட்டு 2 இணையமைச்சர் கொடுங்கங்கிறாங்க. இது பிஜேபி யோசிக்குது. இந்த பக்கம் பார்த்தா தேமுதிக கேட்க, உள்ளுக்குள்ள தேமுதிக என்ன கேட்குறாங்க, இல்லை இல்லை எங்களுக்கு ராஜ்யசபா தான் முக்கியன்ட்டாங்களாம் பிரேமலதா. ஏன்னா நம்ம ஒரு ராஜ்யசபா வாங்கிடுவோம், ராஜ்யசபானா தனக்கு ஒரு ராஜ்யசபானா கட்சி நல்லாயிருக்கும்னு அவங்க ஒரு கணக்கு. அவங்களுக்கும் தெரியும் பிஜேபியோட கூட்டணிக்கு போனால் ஜெயிக்க முடியாதுன்னு. அதிமுக கூட போனாலே ஜெயிக்க முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அதிமுக ரெட்டல் என்னன்னா அதிமுக தான் வேகமாக வேலை செய்வாங்க. இந்த பிரேமலதா அவர்கள் தேமுதிக அவர்கள் 4 சீட் நின்று இவங்க செலவு அவ்வளோ பெருசாக பண்ண மாட்டாங்க, கொடுக்குற பணத்தை செலவு பண்ணாதானே. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தேமுதிக கொடுக்குற 4 சீட்டு மற்றவங்க ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருக்கும். இறங்கி வேலை செய்யணும்ல, அந்த இறங்கி விஜயகாந்த் இருக்கும்போது ஓகே. இப்போ அதனால் அந்த விஷயத்தை பொறுத்தவரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். அதான் நான் சொன்னோமே, அவர் டார்கெட்டு 12 தொகுதி, 12 தொகுதியில் இறங்கி 12 தொகுதியில் வேட்பாளரை போட்டு பணத்தை வலுவாக இறக்கி பண்ணுவோம். ஒன்றும் இல்லை. இப்போ சென்னையில் என்ன நடந்தது? சென்னையில் இங்கே கூடிய மாநகராட்சி, அதில் மாநகராட்சியில் கேபி கந்தன் முன்னாள் எம்எல்ஏ, அவங்க பையன் இப்போ கவுன்சிலர். எப்படி கவுன்சிலர் ஆனார்? திமுக கோட்டைங்கிறீங்க, போன தடவை எல்லா இடத்துலையும் திமுக தான் ஜெயிச்சது, எப்படி அவர் ஜெயிச்சார்? இப்போ இறக்குன்னா இறக்க பணத்தை இறக்கி அடிக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். இன்றைக்கி வேலுமணி தங்கமணி ஏன்னா சம்பாரிச்சு வச்சுருக்கீங்களா, இந்த தடவை எடுத்து விடுங்க. வேலுமணி தங்கமணி விஜயபாஸ்கர் இறங்கி பணத்தை செலவு பண்ணுங்க. அதிமுக செலவு பண்ணுமா, பிஜேபி செலவு பண்ணுமா? என்னதான் சென்ட்ரல்லேருந்து உங்களுக்கு வந்து பணம் வந்தாலும் வேலை செய்ய ஆள் இருக்கணும் இல்லைங்க. தென் சென்னை முக்கியமான தொகுதிங்க, அதுக்கே இன்னும் பூத்து கமிட்டி போடல. எடப்பாடி பழனிசாமிக்கு பல பிரச்சனைகள் இருக்குன்னா இருக்குது. அண்ணாமலைக்கு அவருக்கு இதை விட பிரச்சனை இருக்குது, அங்கே உள்ளேயே பெரிய பிரச்சனை அவருக்கு. அதாவது இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து இதில் அதிமுக வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்கணும்னு ஓபிஎஸ் சொல்கிறாரு. அதிமுகவில் இருக்க பழசு 70 வயசுக்கு மேலே வேலை செய்யாதவங்க அமைதியாக இருக்கவங்களும் கூப்பிட்டு போய் டெல்லியில் போயிட்டு நாங்கள் அதிமுகவிலிருந்து நிறைய பேரை கூப்பிட்டுட்டோன்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அதை மேலே அங்கீகரிக்குதுன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? அப்போ அதிமுக நீங்கள் கதவும் திறந்து வைப்பீங்க, அங்கேருந்தே ஆள் எழுப்பீங்க.
அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா? இதெல்லாம் அமித்ஷா சொல்லி தாங்க பண்ணுறாங்க. என்ன ஒன்று, அமித்ஷா ஒன்று சொன்னார், இவர் 10 செய்கிறார். இதை ஆரம்பித்தது அண்ணாமலை. அண்ணாமலை என்ன நினைச்சாரு, நம்ம வந்து தனிப்பெரும் தலைவராக உருவெடுத்துடுவோம், திமுக நம்ம தான், எடப்பாடிலாம் ஒன்றும் இல்லை. அதான் சொல்கிறேன், எடப்பாடி அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க. நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், எடப்பாடி அவர்களை வாழ்த்தி பேசுவது நம்ம நோக்கம் இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி பிஜேபி திட்டலைன்னா நம்மளும் கேட்டிருப்போம், என்னங்க பிஜேபி விட்டு கூட்டணி வந்தீங்க, ஏன் நீங்கள் பண்ணல? முதல்ல நம்ம என்ன சொன்னோம், நாடாளுமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி அந்த அட்டாக் நடக்குது அறிக்கை விடுறாரு, இன்னும் கடுமையாக அறிக்கை விட்டுருக்கணும். அப்போ நம்ம சொன்னோம், ஏங்க இது கூட அறிக்கை விட மாட்டார், 144 எம்எல்ஏக்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, அதுக்கும் ஒன்றுமே பேச மாட்டார். இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு தவறு, இது வந்து திமுக அழகாக பண்ணுறாங்க. இப்போ கூட பாருங்க, திமுக முஸ்லீம் கைதிகளை வெளியிட்டது திமுக நல்ல பேர். எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அவர் தான் ரொம்ப தெளிவாக நம்ம சொல்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய தகவல், 12 தொகுதிகள் இலக்கு, 32% வாக்கு வங்கி, இதை நோக்கி பயணிப்போம், இந்த தொகுதியில் மட்டும் நம்ம கவனம் செலுத்துவோம் போதும். குறிப்பாக நம்மளோட இலக்கு என்ன, அவருக்கு வந்த ரிப்போர்ட்டு தேனியில் வந்து ஓபிஎஸ்க்கு 18%, அங்கே வந்து அதிமுகவுக்கு 16-17% தான் வருதுங்க, நெக் டு நெக் வருதுங்க. அதனால் அவங்க ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க முடியாதுங்கிறதே இல்லை. அங்கே தேனியில் ஓபிஎஸ் பையன் ஜெயிச்சிடக்கூடாது, திமுக ஜெயிச்சாலும் பரவாயில்ல, டிடி வேலுங்க ஜெயிக்கக்கூடாது, அங்கே திமுக ஜெயிச்சாலும் பரவாயில்ல. அண்ணாமலை எங்கே நிற்கிறாரோ அவரெல்லாம் தூக்குடிச்சு 3வது இடத்துக்கு ஆகணும். எல்லா இடத்துலையும் நம்ம வந்து 2வது இடத்துல இருக்கணும், மற்றவங்களாம் 3வது இடத்துல இருக்கணும், 10 தொகுதியில் ஜெயிக்கணும். இதுதான் கணக்கு போட்டு எடப்பாடி பழனிசாமி வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அதுக்குத்தான் சிவி சண்முகத்தை அனுப்பி ஒரு பக்கம் அன்பு ராமதாஸ் அவர்களிடம் பேச்சு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேமுதிக பேச்சு, இந்த பக்கம் எஸ்டிபிஐ ஏற்கனவே பேசிட்டாங்க. இப்படி ஒரு கூட்டணியை அமைக்கலாம் அப்படிங்கிறத எடப்பாடியோட திட்டம். மறுபடியும் நம்ம சொல்லிட்டு இருக்க மாதிரி தொடர்ந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் அண்ணாமலையருடைய பேசிய பேச்சுக்கு தேவையில்லாமல் இப்போ ரொம்பெல்லாம் பேசுகிறாருல, இப்போ இன்னும் அதிமுக தொண்டர் கொதிப்படைச்சு தானே இருக்காங்க. அண்ணாமலை ஒரு வழி பண்ண விட மாட்டாங்க. இன்னொரு பக்கம் அதாவது எல் முருகன் வந்து டெல்லியில் வந்து பாராளுமன்றத்தில் பேசுகிறாரு, பாலு டிஆர் பாலுக்கும் அவருக்கும் சண்டை. உடனே அண்ணாமலை குரல் கொடுக்குறாரு, முருகன் அவர்களை இழிவுபடுத்தி விட்டீர்கள்னு. என்னங்க முருகனுக்கும் அண்ணாமலைக்கும் சண்டையாச்சா, ஏன் இவ்வளோ சவுண்டாக குரல் கொடுக்குறாருன்னு கேட்டால், அப்போ கூட எல் முருகன் பேசி பெரிய ஆளாயிடக்கூடாது, நம்ம தான் அதுலேயும் பெரிய ஆளாகணும், இந்த ஒரு நோக்கங்க. அதனால் அண்ணாமலை அவர்களுக்கு உள்ளேயே பிரச்சனை. எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்க மாதிரி 40ம் நின்னாலும் அவரே நின்னாலும் இல்லை அந்த புரட்சி பாரதம் இதை வைத்து நின்றாலும் வரக்கூடிய தேர்தலில் மிக கடுமையான பணத்தை இறக்கி ஆட்களை போட்டு டஃப் கொடுக்க அவர் தயாராகிவிட்டார். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை மறுபடியும் தொடர்ந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுக தாங்க பெரிய வலுவாக இருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. திமுகவுக்கு அடுத்த இடத்தில் வாக்கு சதவீதத்தை உயர்த்தி எடப்பாடி தான் வருவார் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஏன்னா அதிமுகவோ இங்கே இருக்கக்கூட மோடிக்கா எடப்பாடிக்கா ஸ்டாலின் பார்த்தா மோடிக்கு வேணாங்க, எடப்பாடிக்கோ ஸ்டாலினுக்கோ போட்டு வந்தால் நிறைய பேர் இருப்பாங்கங்கிறதுனால நம்ம நினைக்கிறோம். தமிழக உள்ள கள நிலவரம் நிறைய பேர் ரிப்போர்ட்டர்கிட்ட பேசும்போது அதான் சொல்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபி ஒரு 3-4 தொகுதியில் வேணால் ரெண்டாவது இடத்துக்கு வரலாமே ஒழிய பெரும் மற்ற எல்லா தொகுதியிலையும் இன்னொன்று அண்ணாமலையுடைய பேச்சு, இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது தாமரை மலரும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அது இன்னொரு 15-20 வருஷம் ஆகும். இதை சொன்னால் நிறைய பேர் கோவப்படுறாங்க. வெளியில் போய் நிலவரத்தை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பேசுவோம். வளர்ந்துக்குதுன்னா வளர்ந்துருக்குது, ஆனால் அதிமுகவுக்கு டஃப் கொடுக்குற மாதிரிலாம் வளர்க்கல. அதுக்காகத்தான் இந்த ஏற்கனவே ஒதுங்கி இருக்கவங்களாம் தூக்கிட்டு போய் கட்சியில் சேர்ந்தது. எடப்பாடி பழனிசாமி பெரிய அட்டாக் ஒன்று வச்சிருக்காரு, பொறுத்திருந்து பாருங்கிறாங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.